Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths புள்ளியியலும் நிகழ்தகவும் எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி ரெண்டுல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்ட பரவலின் veechu காண்க அப்படின்னு சொல்லிட்டு அட்டவணையில் மதிப்புகள் கொடுத்துருக்குறாங்க. அதாவது வயது வருடங்களில் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி இடைவெளியில் நமக்கு வயது கொடுத்துட்டு இந்த வயது இடைவெளியில் எத்தனை மாணவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணிக்கையும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு வீச்சுங்கிறதுக்கு ஃபார்முலா தெரியும். veechu கண்டுபிடிக்கணும்னா ஃபார்முலா எல் மைனஸ் எஸ், அதாவது லார்ஜஸ்ட் மதிப்பு மைனஸ் ஸ்மாலஸ்ட் மதிப்பு. ஸோ நமக்கு வயதில் தான் நம்ம லார்ஜஸ்ட் மதிப்புக்கும் ஸ்மாலஸ்ட் மதிப்புக்கும் உள்ள வித்தியாசம் கண்டுபிடிப்போம். இங்கே முதல் இடைவெளியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதற்கான நிகழ்வெண் நமக்கு ஜீரோவாக இருக்குது. ஸோ இதனுடைய நிக நிகழ்வெண் ஜீரோவாக இருந்ததுன்னா இந்த தரவை நம்ம எடுக்க முடியாது. ஸோ இதிலிருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இந்த இதிலிருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய பரவல்ல மிகப்பெரிய மதிப்பு நமக்கு இருபத்தி எட்டு. ஸோ இதுதான் நமக்கு தேவையான எல் மதிப்பு. இங்கே இருக்கக்கூடிய முதல் எண் இதுதான் நமக்கு இருக்கிறதுலே சிறிய மதிப்பு எஸ். ஸோ எல் மதிப்பு நமக்கு இருபத்தி எட்டு கிடைச்சிருக்குது, எஸ் மதிப்பு பதினெட்டு கிடைச்சிருக்குது. ஸோ இதை அப்படியே பிரதியிடலாம். எல் மதிப்பு இருபத்தி எட்டு மைனஸ் எஸ் மதிப்பு பதினெட்டு. ஸோ இருபத்தி எட்டு மைனஸ் பதினெட்டு கழிக்கும் போது நமக்கு பத்து கிடைக்கும். இதெல்லாம் நமக்கு வயது வந்து வருடங்களில் கொடுத்துருக்கிறதுனால வீச்சும் நமக்கு வருடத்தில் தான் கிடைக்கும். ஸோ பத்து வருடங்கள். நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட பரவலின் veechu கேட்டிருக்கிறாங்க. வயது வந்து இடைவெளியில இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. மாணவர்களின் எண்ணிக்கையும் கொடுத்துருக்குறாங்க. அதில் நமக்கு முதல் மதிப்பும் இந்த இறுதி மதிப்பும் தான் நமக்கு தேவை. அதில் முதல் மதிப்புல நிகழ்வெண் வந்து நமக்கு ஜீரோவாக கொடுத்துருக்கிறதுனால இதை நம்ம எடுக்கக்கூடாது. ஸோ இதிலிருந்து இது வரைக்கும் எடுக்கிறோம். இதில் லார்ஜஸ்ட் மதிப்பு ஸ்மாலஸ்ட் மதிப்பு கண்டுபிடிச்சு அது ரெண்டுக்குமான வித்தியாசம் கண்டுபிடிச்சோன்னா அதுதான் நமக்கு தேவையான veechu.